நேற்று நாயுடுமங்கலத்துல நாம் யார் என்பதை நிரூபிச்ச பாராண்ட பேர்குலத்தின் காளையர் கூட்டம் என்று காடுவெட்டி திரைப்படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. தார தப்பட்ட கிழிய தியேட்டர் எங்கும் திருவிழா கோலம் தான். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எல்லா ஊரும் களை கட்டி போயிருக்கு. இன்னைக்கு படத்துக்கு போனோம், விசில் அடிச்சோம், கை தட்டணும், கொண்டாடணும், வீடு திரும்பணும்னு இல்லாம நம்ம வீட்டு பெண்களையும் பிள்ளைகளையும் இந்த படத்துக்கு கூட்டு போங்க. என்னங்க ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்குறாங்க, இந்த படத்துக்கு கூட்டு போற சொல்றீங்கன்னு கேள்வி கேட்காதீங்க. நிச்சயமாக இந்த படத்துல ஆபாச காட்சிகள் இருக்காது, மது குடிக்கின்ற காட்சிகளோ புகைப்பிடிக்கின்ற காட்சிகளோ நிச்சயமாக இருக்காது. அதற்கு மாற்றாக நாம் பிறந்த மண்ணை நேசிக்க வேண்டும் என்பதற்கும் நம்ம ஈன்ற பெண்குலத்தை தெய்வமாக மதிக்க வேண்டும் என்பதையும் தான் இந்த படத்துல வலியுறுத்தியிருப்பாங்க. அப்புறம் ஏங்க ஏ சர்டிபிகேட்டு? பல்லாயிரம் வருஷமா இந்த இனத்துக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு கலப்பையை பிடிச்சி உழவு செய்யறது, இன்னொன்னு கத்தியை பிடிச்சி போர் செய்யறது. நம்ம பொண்ணு மேலையும் மண்ணு மேலையும் கை வச்சவன இந்த போர் கொண்ட போர்க்குணம் கொண்ட இனம் எப்படி வீழ்த்தும் என்பதை நேரடியாவே காட்சிப்படுத்தினா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதனால அந்த ஏ சர்டிபிகேட்டுன்னு.